ஆயுள்ளம் கொண்ட அன்பான கடகராசி நேயர்களே, உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிற பலன்களை நம்ம பொது பலன்களை பார்க்குறோம். இது பொது பலன்கள் மட்டும் இல்லை, பர்டிகுலராக இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் ஒன்று ரெண்டாவது அக்யூரஸியாக நடக்கும். ஸோ அதனால் இதில் கொஞ்சம் நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஆகஸ்ட் மாதம் கடகராசிக்கு, அதாவது ஆயில்ய நட்சத்திரம், மக நட்சத்திரம், பூச நட்சத்திரம் கொண்டு ஆயில்யம், புனர்பூசம், பூசம் இந்த மூணு நட்சத்திரங்களை கொண்ட கடகராசி. புனர்பூசம் நாலாம் பாதமும் பூசம் நாலு பாதமும் நடு நட்சத்திரமாக கொண்டதும், ஆயில்யம் அந்த இறுதி நட்சத்திரமாக நாலு பாதங்களையும் கொண்ட கடகராசிக்காரங்க. இது இந்த ராசி வந்து மோட்ச ராசின்னு பேர். அப்போ பொருளாதாரத்தில் பெரிய தேடல்கள் இருக்காது. அறம் சார்ந்த விஷயங்களுக்கும் மோட்சம் சார்ந்த விஷயங்களுக்கும் அதிகமான கவனம் செலுத்துவீங்க அப்படின்ற ஒரு கேரக்டர் உங்களுக்குள்ளே இருக்கும். அதுலேயும் புனர்பூசம் பூசம் நட்சத்திரங்கள் இருக்குது அப்படிங்கிறதுனால எல்லார்ட்டையும் எளிமையாக பழகுவீங்க. ஏன்னா இந்த ஆயில்ய நட்சத்திரமும் புனர்பூச நட்சத்திரமும் பூனையே சின்னமாக கொடுத்துருக்காங்க. பூனைகள் செல்ல பிராணிகள். அப்போ எல்லார்ட்டையும் அன்பாக பழகக்கூடியவங்க அப்படின்னு அர்த்தம். நீங்கள் கடகராசியினுடைய வடிவமே நண்டாக கொடுத்துருக்காங்க. நண்டு எச்சரிக்கை உணர்வு கொண்டது. நண்டு தாய்மையினுடைய உச்சபட்சமான ஒரு ஒரு விலங்குன்னு சொல்ல முடியாது, ஒரு உயிரினம். தாய்மையினுடைய முழு பண்புகளையும் சொல்லக்கூடிய ஒரு உயிரினம் எதுன்னு கேட்டிங்கன்னா க நண்டு தான். அதுலேயும் கடகத்துக்குன்னு சில சிறப்புகள் இருக்குது. பாட, படிக்க, பாராட்ட, பலதொழில் புரிய, தேட, சுகம் காண, செலவு செய்ய, கற்கடகம் சிம்மம் கண்ணிக்கு அல்லாது மற்கடகத்துக்குண்டோ வழக்கு அப்படின்னு பாடல் வந்து பல பாடல்களை சொல்லியிருக்காங்க. அதாவது பாட படிக்க அப்படின்னா படிக்கிறதுக்கும் தொழிலுக்கும் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கும் பாராட்டுகளை பெறுவதற்கும் ஏற்ற ராசி கடகமும் சிம்மமும் ராசி அப்படின்ற ஒரு பெரிய ஒரு விருதுகளை உங்களுக்கு முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்பு கொண்ட கடகராசிக்காரங்க எல்லோ எந்த அளவு பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு வந்து மென்மையான மனசு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அந்த மென்மையான மனசு தான் எவ்வளோ பெரிய கஷ்டங்களையும் தாங்கும். ஸோ இரு தன்மைகள் கொண்டது, மென்மையும் உண்டு, கஷ்டங்களை தாங்கக்கூடிய வலிமையும் உண்டு. யாருக்கு? இந்த கடகராசிக்காரங்களுக்கு. ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஆடி மாதம், ஆகஸ்ட் மாதம், ஆவணி மாதம் என்ன பலன்கள் சொல்லுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதல்ல கிரக நிலைகளை கணிச்சுக்குவோம். கிரக நிலைகளை கணிச்சுக்குவோம். எப்படி இருக்குது உங்களுக்கு கிரக நிலைகள்னா, இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் தொடக்கம் வந்து ராசிக்கு ரெண்டு கூடியவன் ராசியில் இருக்காங்க. பொதுவாகவே பெரும்பாலும் இந்த கடகராசிக்கு என்ன பண்ணுவாங்கன்னா தற்பெருமைகளை அதிகமாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. என்ன மாதிரி உண்டா, என்ன மாதிரி திறமைசாலி இருக்கா அப்படின்ற மாதிரி பேசிக்குவாங்க. அப்படிப்பட்ட ஒரு தன்மை உங்களுக்கு இருக்குது. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் அதிகமாக பேசுவீங்க. ஸோ இது என்ன செய்யும்னா, ஏன் இந்த விஷயத்தை நான் பர்டிகுலராக ஒன்றுக்கும் ஆகாத ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, அந்த பேச்சுக்கள் உங்கள் வருமானத்தை குறைக்கலாம்.
எங்கேயும் எதை பேசுகிறோம், ஏன் பேசுகிறோம், என்ன பேசணும், எதை பேசணும் அப்படின்ற ஒரு தெளிவு உங்களுக்குள்ளே வேணும். இடம் தெரியாமல் பேசுறீங்க. ஏன்னா பேச்சுக்கான ராசி தான் கடகராசி, சதா பேசிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ராசி. அப்போ அன்னெசரியாக பேசும்போது உங்களுடைய இயல்பான தன்மைகள் என்னன்னு மற்றவங்க நோட் பண்ணுவாங்க, கோட் பண்ணுவாங்க. ஸோ இவங்க இப்படி தான் போல அப்படின்னு ஒரு த ஒரு முடிவுக்குள்ள அவங்க வந்துடுவாங்க. ஆனால் கடகராசிக்கு மிகப்பெரிய ஏற்றம் உண்டு. அதான் பாட படிக்க பர பாராட்ட பலதொழில் புரிய தேட சுகம் காண செலவு செய்ய கற்கடகம் சிம்மம் கண்ணிக்கை அல்லாது மற்கடகத்துக்குண்ட வழக்குன்னு பாடலே இருக்குது. அப்படி நீங்கள் வந்து நிறைய படிப்பீங்க, நிறைய உழைப்பீங்க, நிறைய பொருள் தேடுவீங்க, நிறைய மக்களுடைய தொடர்பு உங்களுக்கு இருக்கும், நிறைய மக்களுக்கு நீங்கள் நிறைய உதவிகள் செய்வீங்க, இதெல்லாம் ஓகே. ஆனால் பேச்சு மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் அதுவும் பர்டிகுலராக கவனம் தேவை. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஆகஸ்ட்டில் தான் சனி பகவானுடைய பார்வை ராசியின் மீது விழுகுது. ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் கூட எப்படி வேணாலும் இருந்துக்கோங்க. அந்த ஆகஸ்ட் மாதத்தில் பேச்சுக்களை குறைங்க. பேச்சுக்களை குறைங்கன்னா சுத்தமாக டோட்டலாக பேசாமல் போயிட்டாலும் சிக்கல். பேச வேண்டியதை பேசணும், தேவையில்லாத பேசக்கூடாது. புரணி பேசுறது, அடுத்தவங்களை பற்றி குறைவாக பேசுறது, இதெல்லாம் வச்சுக்கக்கூடாது. ஸோ நம்ம யாரை பற்றியுமே பொதுவில் நான் சொல்கிறேன், யாரை பற்றியுமே குறைகள் நம்ம காணக்கூடாது. இது ஒரு நல்ல பழக்கம். ஸோ ஆனால் கடகராசிக்கும் சிம்ம ராசிக்கும் பார்த்த உடனே குறை தான் தெரியும், அடுத்தவங்களுடைய குறையும் தான் தெரியும். அதை கோட் பண்ணுவாங்க, அது சிக்கலாகும், அது மன வருத்தங்களை அவங்களுக்கு ஏற்படுத்தும், எதிர் தரப்பில் இருக்கவங்களுக்கு ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் வருமானத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழாம் இடத்துல சனி வக்ர நிலையில் நிற்கிறதுனால பொருளாதார தடைகள், திடீர்னு ஒரு வருமானம் வரும், ஒரு பத்து ஒரு நாலு நாளைக்கு வருமானமே இருக்காது. எல்லாருக்கும் வருமானம் வராத நேரத்தில் இவங்களுக்கு வருமானம் வரும், எல்லாருக்கும் வருமானம் வர வர்ற நேரத்தில் இவங்களுக்கு வருமானம் வராது அப்படின்ற ஒரு தன்மை இந்த ஏழாம் வீட்டு வக்ர சனி ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு அப்படி ஒரு தன்மை இருக்குது. ஆனால் பொருளாதார வரவும் உண்டு, திடீர்னு வரவுக்கான ஒரு தன்மை நிற்கும். ஸோ அதனால் வரக்கூடிய பணத்தை சேமித்து நிலைகளை கவனித்து நீங்கள் செலவு பண்ணுங்கள். ஒரு நேரம் பணம் வரும், ஒரு நேரம் பணம் வராது. அப்போ வரும்போது பிடிச்சிக்கிட்டு வராத போது சமாளிங்க அப்படின்ற ஒரு கருத்தை சொல்கிறேன். ரா ராசிக்கு ரெண்டு கூடிய சூரியன் ராசியில் இருக்கிறதுனால நல்லது தான். ஏன்னா மனசில் பட்டதை டப்புன்னு வெளியே சொல்லிடுவீங்க. அதனால அந்த கேரக்டர் கூட நிறைய பேருக்கு பிடிச்சி போயிடும். இதனால் வாடிக்கையாளர் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார அமைப்புகள் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்லா இருக்குது. இருந்தாலும் எச்சரிக்கை தேவை அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். பொருளாதார அமைப்பு இந்த மாதத்தில் கூடும். அதாவது போன மாதம்னா நீங்கள் வந்து ஒரு அம் ஒரு ஐம்பதாயிரரூவா ஒரு இன்கம் எடுத்திருந்தீங்கன்னா இந்த மாதம் ஒன்றரை லட்ச ரூபா எடுத்துக்கிங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பன்மடங்கு பெருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த வருமானத்தில் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் உண்டு. மூணாம் வீட்டில் புதன் சுக்கிரன், புதன் சுக்கிரன் மூணாம் வீட்டில் இருக்குது அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயந்தான். ரெண்டாம் வீட்டில் சாரி புதன் சுக்கிரன் ரெண்டாம் வீட்டில் இருக்குது அப்படிங்கிறது பாசிட்டிவான விஷயந்தான். இருபதாம் தேதிக்கு மேலே புதன் வக்ரம் அடையுது. இந்த காலகட்டங்களில் வருமானம் பெரிய அளவில் இன்கம் வந்து உயரும். ஆனால் வந்து புதன் வக்ரம் அடையிறதுனால மற்ற ஜோசியர்கள் எப்படி கணிப்பாங்க அப்படின்னா, இல்லை வருமானத்திலையும் சில விஷயங்களையும் சிக்கல்களை ஏற்படுத்தும் கணிப்பாங்க. அப்படி கிடையாது. மூணு கூடியவர் தான் புதன். அவர் ரெண்டாம் இடத்துல வக்ரம் அடைகிறதுனால நன்மை தான். மூணு கூடியவர் கெடணும். ரெண்டாம் வீட்டில் கெட்டுட்டார் அப்படின்னா வருமானம் பெரிய அளவில் இருக்கும், பேச்சு மூலம் வருமானம் இருக்கும். ஆனால் அந்த புதன் வக்ரம் அடைகிற வரைக்கும் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா தங்களுடைய பேச்சுக்குனாலே தங்களுடைய வருமானத்தை குறைச்சிக்குவீங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த வக்ரம் ஆடி இருபதாம் தேதி வக்ரம் அடையுது அப்படின்றதுனால ஆடி இருபதுக்கு மேலே இன்கம் தாராளமாக சல்லுன்னு மேலே ஏறும். ஸோ இந்த ஒரு தன்மை உண்டு. சுக்கிரன் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்குன்றதுனால உங்களுடைய பேச்சுக்கள் மற்றவங்களை கவர்ந்து இழுக்கும். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்துலேயே இப்போ ஒரு பதினஞ்சு தேதிக்கு மேலே சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு போய் ஆட்சி பலம் பெறதுனால தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் வீடு ஸ்ட்ராங் ஆகிறதுனால நீங்கள் தொழில் பார்த்தாலும் சரி, வேலையில் இருந்தாலும் சரி, இல்லை சின்ன சின்ன இன்கம் எடுக்கக்கூடிய தொழிலில் இருந்தாலும் சரி, வியாபாரம் பண்ணாலும் சரி, எந்த வகையில் நீங்கள் இன்கம் எடுத்தாலும் இன்கம் அதிகமாகும் அப்படின்றது உறுதி. ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாம் இடம் பலமாகுது. ரெண்டாம் வீட்டுக்குரிய சூரியன் வந்து பலமாகிறார். அதாவது ஒரு வீட்டுக்குரிய சூரியன் அந்த வீட்டிலே அவர் ஆட்சி பலம் பெறுகிறார். இது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. இந்த ஆடி மாதத்தில் மட்டும்தான் இது உங்களுக்கு இந்த அமைப்பு உண்டு. ஸோ இந்த ஆடி மாதத்தில் பெரிய அளவு இன்கம் உங்களுக்கு உறுதியாக உண்டு கடகராசிக்கு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. ஆனால் மூணாம் வீட்டில் கேது பகவான் இருக்காரே அப்படிங்கிறதுனால தான் எச்சரிக்கையாக இருக்கணும். மூணாம் வீடுன்றது எழுத்து, பத்திரம், டாக்குமெண்ட்டு, பேச்சு இதெல்லாம் குறிக்கும் அப்படின்றதுனால இதனால் உங்களுக்கு ஒரு சிக்கல்கள் வர வாய்ப்புண்டு. ஒரு பத்திரம் எழுதி கொடு கொடுக்குறீங்க அப்படின்னாலும் அதில் கவனமாக இருக்கணும். ஒரு டாக்குமெண்ட் எழுதி வாங்குறீங்க அப்படின்னாலும் அதில் கவனமாக இருக்கணும். ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயத்தை கம்யூனிகேட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் எச்சரிக்கையாக இருக்கணும். ஒருத்தர் மூலமாக ஒரு செய்தி உங்களுக்கு கிடைக்குதுனாலும் எச்சரிக்கையாக இருக்கணும். இதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா மூணாம் இடம்ன்றது எழுத்து, பத்திரம், டாக்குமெண்ட்டு, சகோதரர் உடன்பிறப்புகள், இளைய சகோதரம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முயற்சி. இப்போ முயற்சிகளில் உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒரு முறைக்கு இருமுறை எடுத்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். ஒரு முறை எடுத்தோன்னா தோல்வி ஆகிடும், அப்படியே போட்டு போயிடுவீங்க. ஏன்னா முயற்சி அப்படின்றது மூணாம் பாவம், அங்கே கேதுன்ற தடைக்கான கிரகம் இருக்குது. அப்போ முயற்சி எடுக்கிறதுக்கு முன்னாடியே தடையை கொடுக்கும், ஒரு சோம்பல் வரும், போட்டு போயிடுவீங்க. ஏன்னா ராசி வேறு சனி பார்க்குறாரா, சோம்பலை கொடுத்துருவார். மூணாம் வீட்டில் கேது வேறு இருக்காரா, முயற்சிகளை அந்த சோம்பல் மூலியமாக அந்த முயற்சிகளை தடை செய்வார். அப்போ நான் என்னுடைய அட்வைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்களோ அது சரியானதோ தவறானதோ ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா உறுதியாக இருங்க. அப்போ உங்களுக்கு அந்த முயற்சி வந்து சக்ஸஸ் ஆகும். கடகராசி சரராசி அப்படின்றதுனால உங்களுக்கு எண்ணங்கள் மாறிக்கிட்டே இருக்கும், சிந்தனைகள் மாறிக்கிட்டே இருக்கும். ஒருத்தர் பார்த்தோன்னு ஒரு ஞாபகம் வரும், அவர் அங்கிட்டு போனோன்னா அவரை பற்றி மறந்துடுவீங்க, அவர் கொடுத்துட்டு போன வேலையை செய்ய செய்ய முட்டுருவீங்க. இதனால சிக்கல்கள் ஏற்படும். அதனால் என்ன சொல்கிறேன்னா எப்போவுமே ஆனால் புத்திசாலியான ராசி கடகராசி, அறிவு கூர்மை அதிகமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து பூச நட்சத்திரம் மென்மையான நட்சத்திரம், சனி பகவானுடைய நட்சத்திரம் இருக்குன்றதுனால அறிவு அதிகம். சனி பகவானுக்கு தான் அறிவு அதிகம், ஆனால் நிதானமாக செயல்படுவார். நிதானமாக வேலை செய்யக்கூடியவங்களுக்கு தான் அறிவு அதிகம், ஆழ்ந்து சிந்திப்பாங்க. அந்த ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய ஆற்றல் கடகராசிக்கு உண்டு. கடகராசியில் பிறந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கும் உண்டு, பூச நட்சத்திரக்காரங்களுக்கும் உண்டு, ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கும் உண்டு.
அதனால் இந்த கடகராசிக்கு அறிவாற்றல் உண்டு, சிந்தனையாற்றல் உண்டு. ஆனால் அப்பப்போ மறக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. முக்கியமான நேரத்தில் முக்கியமான விஷயத்தை மறந்துடுவீங்க, அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அடுத்தபடியாக உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் ராகு பகவான், தந்தை ஸ்தானம் பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் வீட்டில் ராகு பகவான். இது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்கியங்களில் ஒரு சின்ன சின்ன தடைகளை கொடுக்கும். ஆனால் இல்லைன்னு சொல்லாது, பிரம்மாண்டமாக மாற்றி விட்டு போயிடும். அது உங்களுடைய முயற்சியில் தான் இருக்குது. தந்தைகிட்டேருந்து ஒரு சொத்து வரணுமா அந்த நேரத்தில் வரும். ஆனால் அதில் ஒரு சின்ன இடையூறு வரும். அந்த இடையூறை களைஞ்சிட்டிங்க அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டி, சொத்து சேர்க்கை இதெல்லாம் உங்களுக்கு தாராளமாக வரும். தந்தை மூலமாக ஒரு அனுகூலம் நடக்கணும், தந்தை ஒரு ஒரு செயலை செஞ்சால் தான் உங்களுக்கு அந்த காரியம் சக்ஸஸ் ஆகணும்னு இருந்துச்சு அப்படின்னா அதை ட்ரை பண்ணுங்கள். இந்த டைமில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக உங்களுக்கு பெரிய ப்ளஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் வருமானம் வரும் வருமானம் வரும்னு ஏன் சொல்கிறேன்னு சொன்னீங்கன்னா, உங்களுக்கு மூணாம் வீட்டை குரு பகவான் பார்க்குறார். மூணாம் வீட்டை செவ்வாய் கூட சேர்ந்த குரு பகவான் பார்க்குறார். செவ்வாய் உங்கள் லக்னத்துக்கு அஞ்சு கூடியவர். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒர்க் பண்ணுவீங்க, கொஞ்சம் உழைப்பையும் அதிகமாக போடுவீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த உழைப்பு போடுறது கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். நம்ம பரவாயில்ல, நம்ம வேலை செய்கிறோம் அப்படின்ற ஒரு எண்ணங்களை கொடுக்கும். அதன் மூலமாக வருமானத்தை ஈட்டி கொடுக்கும். ஸோ வருமானத்துக்கு கடகராசிக்கு ஆகஸ்ட் மாதத்தில் பிரச்சனை இல்லை. என்ன தொழில் பண்ணாலும் வேலையில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. படிப்பு பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. எழுத்து சம்மந்தமான துறைகளில் இருக்கவங்களுக்கு கவனமாக இருக்கணும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு வளர்ச்சி உண்டு. கலைத்துறையில் நல்ல ஒரு வளர்ச்சி உண்டு. இருந்தாலும் எச்சரிக்கை தேவை. ஏன்னா சனி பகவான் வக்ரகதியில் கும்பராசியில் இருக்கார் அப்படிங்கிறதுனால கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் டல் அடிக்கும். இந்த camera work, system work, laptop work இதெல்லாம் பார்க்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் டல் அடிக்கும். இருந்தாலும் இன்கம்ல கொஞ்சம் நல்லாவே இருக்கும். செய்யக்கூடிய வேலைகளில் தான் இடர்பாடுகள் கொடுக்குமே தவிர பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் கொடுக்காது கடகராசிக்கு ஆகஸ்ட் மாதத்தில். அடுத்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்குது இந்த காலகட்டங்கள். ஏன்னா ஆறுக்குடிய சனி பகவான் நல்லா இருக்காரு. ஆறுக்குடிய குரு பகவான் பதினோராம் இடம்ன்ற லாபஸ்தானத்திலிருந்து மூணாம் இடத்தை பார்க்குறாரு. ஷேர் மார்க்கெட்டில் புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, அது லாபத்தை கொடுக்கும் கடகராசிக்கு. கடகராசிக்கு தாயாருடைய உடல்நிலைகளில் எச்சரிக்கை தேவை. தாயாருடைய உடல்நிலைகளில் கடந்த காலகட்டங்களில் சில இடர்பாடுகள் ஏற்பட்டிருக்கலாம். அது இனிமேல் படிப்படியாக முன்னேற்றம் தான் காணும். ஏற்பட்டிருக்கலாம் நான் சொல்கிறோம். ஸோ ஆனால் தந்தையினுடைய உடலில் இனி எச்சரிக்கை தேவை. இப்போ எப்படி தாய்க்கு உடல் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி தந்தையோட உடலில் எச்சரிக்கை தேவை அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இந்த கடகராசிக்கான பலன்கள் இதோடு நிறைவு செய்கிறோம். நீங்கள் இருந்தாலும் ஒரு முறை என்ன செய்கிறீங்கன்னா, இவ்வளோ பலன்கள் நம்ம சொல்லியிருக்கோம். தசாபத்திகளில் ஏதேனும் மாற்றங்கள் இருக்கலாம். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியர்கள்ட்ட, நம்பிக்கையான ஜோதிடர்கள்ட்ட உங்களுடைய ஜாதகங்களை கொடுத்து ஒரு கணிப்பு கேட்டுங்க. தசாபத்தி எப்படி இருக்குது, இந்த சம்பவங்கள் என்ன சொல்லுது, இந்த காலகட்டங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத ஒரு கணிப்பை கேட்டுக்கோங்க.